Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Swaraj 744 வண்டி. இந்த டிராக்டர் இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பரை நீங்கள் டேரெக்டாக Contact பண்ணிக்கலாம். இது 2015 model, 3 owner, ordinary steering, oil brake, top hook bumper எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் பாருங்கள். இன்ஜின் க்ரௌனெல்லாம் நல்லா தெளிவாக சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் இந்த டிராக்டர் எடுத்துக்கலாம். டிராக்டர் இருக்கிற இடம் சத்தியமங்கலம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலர், water tank, rotator எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். டிராக்டர் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் ஓட்டி பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டாப் ஹூக் பம்பர்லாம் நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி லோ பட்ஜெட்டில் வந்து Swaraj 744 வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த Swaraj 744 வண்டியோட ரேட்டு வந்து 2,97,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் உங்களுடைய ட்ராக் கரெக்டாக இருந்தால் இந்த வண்டிக்கு 2.5 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 50,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். இந்த டிராக்டர் இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பர். இந்த டிராக்டரோட ரேட்டு 2,97,000. பைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். டாப் ஹூக் பம்பர் எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் Swaraj 744 வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.